வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTAMILNEWS. Sri பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஸ்ரீ சீதா ஸ்ரீராமன் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்குன்றம் அடுத்த சோத்துப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ ஜெயதுர்கா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு ஸ்ரீ சீதா ஸ்ரீராமர் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி ஆலய நிர்வாகிகள் சுரேஷ், ரஜினி, பிரபு, லதா பிரபு, சரவணன், பாலாஜி, பாபு ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆலய அர்ச்சகர் ஆனந்த நாராயணன் புண்ணியாக வாசனம், சங்கல்பம், கலச ஆவாவனம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம், ஸ்ரீ பஞ்சசுக்க ஹோமம் மற்றும் மூலவர் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கும் ஸ்ரீ சீதாதேவி ஸ்ரீராமர் உற்சவருக்கும் பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து மேலதாள வாத்தியத்துடன் மூல மந்திரங்கள் முழங்க ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஸ்ரீ சீதா ஸ்ரீராமர் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சீதா ஸ்ரீராமர் புகழை போற்றும் விதமாக பஜனை நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు. కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
Yeah.